வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ முன்னதாக Vijay அவர்கள் நடிப்பில் ரிலீஸ் ஆகியிருந்த Sarkar படம் செஞ்சிருந்த ஒரு சாதனையை இப்போ ஒரே வாரம் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படம் செஞ்சு அந்த சாதனையை இப்போ முறியடிச்சிருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்கு போட்டியாக ரிலீஸ் ஆகியிருந்த Pettai படத்தால இப்போ விஸ்வாசம் படம் செஞ்சிருக்க ஒரு சாதனை கிட்ட கூட வர முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை இப்போ விஸ்வாசம் படம் செஞ்சிருக்கு. அப்படி அந்த சாதனைகள் எல்லாமே என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ கடந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமா உலகம் முழுக்க ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் Sarkar. இப்படி இருக்க Sarkar படம் அப்போ ரிலீஸ் ஆகியிருந்தப்ப பார்த்தீங்கன்னா வெறும் 2 நாள்ல 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ஒட்டுமொத்தமா 300 கோடிக்கு மேலலாம் Sarkar படம் வசூல் பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்போ பரவலா பேசப்பட்டது. இப்படி இருக்க Sarkar படம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க என்ன வெற்றிகரமா ஓடி இருந்தாலும் இந்தியாவை தாண்டி Sarkar படம் வசூல் பண்ண மொத்த தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 28 கோடிகள் மட்டும்தான். ஆனால் இப்போ Ajith சார் நடிப்பில் ரிலீஸ் ஆகிருக்க இந்த விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆன 6 நாட்களில் இந்தியாவை தாண்டி இப்போ கிட்டத்தட்ட மற்ற நாடுகள் எல்லாத்துலேயுமே 30 கோடி வரைக்கும் இப்போ விஸ்வாசம் படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியை இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அதே போல விஸ்வாசம் படத்துக்கு போட்டியாக களம் இறங்கியிருந்த Pettai படம் இந்த பொங்கல் விடுமுறையில மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் விஸ்வாசம் படமை பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் விடுமுறையில கிட்டத்தட்ட 16 கோடி 50 லட்ச ரூபாய் வரைக்கும் விஸ்வாசம் படம் வசூல் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஸ்வாசம் படம் இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா 106 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் Pettai படம் என்னமோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வெறும் 72 கோடி ரூபாய் மட்டுமே வசூல் பண்ணியிருக்கு. அதாவது விஸ்வாசம் படத்தை விட Pettai படம் ரொம்பவே கம்மியாக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியை பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க.
ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், சன் பிக்சர்ஸ் அவங்களோட தயாரிப்பில் மிகப்பெரிய அளவில் பட்ஜெட் போட்டு எடுக்கப்பட்ட படம் தான் Sarkar உம் அதே போல் Pettai படமும். ஆனால் விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பட்ஜெட்டுகள் போட்டு எடுக்காம ஒரு சாதாரணமாக எடுக்கப்பட்ட படம் தான் விஸ்வாசம். ஆனால் இப்போ வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா Sarkar படம் உலக அளவில் விஸ்வாசம் படத்துக்கிட்ட தோத்து போனது மட்டும் இல்லாமல் Pettai படமும் கூட பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் ரீதியாக விஸ்வாசம் படத்துக்கிட்ட இப்போ Pettai படமும் தோத்து போயிருக்கு. ஸோ இப்போ விஸ்வாசம் படம் செஞ்சிருக்க இப்போ இந்த சாதனை பற்றின இப்போ உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.